அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குளிர்காலங்களிலே அந்த குளிரிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதற்கேற்ற ஆடைகளை நாங்கள் அணிந்திருக்கின்றோம். அந்த ஆடைகளோடு சேர்த்து சிலர் ஷூ போட்ட வண்ணம் பள்ளி வாயிலே வந்து தொழக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது செருப்பணிந்து தொழுவது, ஒரு ஷூ போட்டு தொழுவது. நிறைய மிலிட்ரிமார்கள் இந்த மாதிரி எப்பவுமே போட்டிருக்கக்கூடியவர்கள்லாம் பள்ளி வாயிலே செருப்போடு வந்து தொழக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். அதை நம்மவர்களும் அதில் எது செரிப்பில் என்று பார்க்காமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பொதுவாக நாங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனையிலும் வழிகாட்டிலும் இதை எப்படி சஹாபாக்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதை பார்த்து மார்க்கத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதணிகளுடன் தொழுது தொழுதார்கள் என்று சொல்லுகிறார்கள். மேலும் சொல்லுகிறார்கள், நீங்கள் அந்த யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள், ஏனென்றால் அவர்களும் தொழுவார்கள், அவர்கள் பாதணியோடு தொழமாட்டார்கள். எனவே உங்களுக்கு நீங்கள் பாதணியோடு தொழுங்கள் என்பதையும் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த பாதணியோடு நாங்கள் எவ்வாறு தொழுவது? அப்ப இதுக்கு சில விதிமுறைகள் இருக்கின்றது. அப்ப செருப்பு போட்டு தொழலாமான்னு கேட்டால் தொழலாம். இதுல நமக்கிட்ட ஒரு தவறான ஒரு ஒரு செய்தி இருக்குன்னு சொன்னால், கால் என்றால் அசுத்தம், அப்படி கிடையாது. கால் என்றாலே அசுத்தம். காலை விட இன்னும் எத்தனையோ உறுப்புகள் அசுத்தமாக இருக்கின்றது. இப்ப மலசலத்தை எதால கழுவுறோம்? கையால கழுவுறோம். யாராவது காலால கழுவுறோமா? ஆனால் காலை அசுத்தமா நினைக்கிறோம். மலசலத்தை தொட்டு கழுவுகின்ற கையை அசுத்தம்னு நினைப்பதில்லை. இது வந்து ஒரு தவறான ஒரு சிந்தனை. கால் அசுத்தமான பொருள் அல்ல. கால் நம்முடைய உறுப்புகளில் ஒன்றுதானே தவிர அசுத்தம் பட்டால் கழுவிக்கொள்வோம். எனவே அந்த சிந்தனை நமக்கு இருக்கக்கூடாது. அப்ப செருப்பு போட்டு தொழும் பொழுது முதலாவதாக அந்த செருப்பு சுத்தமாக இருக்கும்.
அந்த செருப்பு சுத்தமாக இருக்கும். ஒரு சுத்தத்தை எப்படி அடைந்து கொள்வது? அதுல அதனூடாக வாடகை வரும், அல்லது நிறம் மாறி இருக்கும், ஒரு அருவருப்பை ஏற்படுத்தும், அதிலே சில அசோசியங்கள் ஒட்டி இருக்கும். இப்படி இருக்குமாக இருந்தால் அந்த செருப்போடு நாங்கள் பள்ளிக்கு வரக்கூடாது, அந்த ஷூவோடு நாங்கள் பள்ளிக்கு வரக்கூடாது. இப்ப நபிகளார் செருப்பணிந்து தொழுங்கள் என்று சொன்னதற்காக எதையுமே பார்க்காமல் பள்ளிக்கு வருவது என்பது கிடையாது. இதை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே முதலாவதாக அதில் அசுத்தங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதை கழுவ வேண்டும். கழுவ முடியாவிட்டால் அதை கலற்றி விட்டு தான் பள்ளிக்குள்ளே வர வேண்டும். இந்த செருப்போடு தொழுவதை எங்க தொழலாம் என்று பார்க்கும் பொழுது அஸ்ஸாஹாத், கடலோரங்களில் போறோம் அப்ப தொழலாம். அஸ்ஸஹரா, பாலைவனங்கள்ல அப்ப தொழலாம். விரிப்பு விரிக்காத சில பள்ளிவாசல் இருக்கின்றது, தொழுகை இடங்கள் இருக்குது, அங்க தொழலாம். விரிப்பு விரித்த பள்ளிவாசலாக இருக்கின்றது, ஆனால் நம்முடைய ஷூவோ செருப்போ சுத்தமாக இருந்தால் அப்ப தொழலாம். அது யாருக்கும் இடையூறை ஏற்படுத்தக்கூடாது. இவன் என்ன செருப்போட வந்து தொழுகிறான், வாசம் வருது, இதுல ஒரு ஜெய் வாடகை வருது, அறிவெறுப்பாக இருக்கு, மற்றவர் நினைக்கின்ற வகையில் அது இருக்கக்கூடாது. ஆனால் பொதுவாக நாங்கள் செருப்பு என்று வரும் பொழுதோ ஷூ என்று வரும் பொழுதோ நமக்கு தெரியாமலே ஓரிடத்தில் நஜீஸ் பட்டிருக்கும், ஓரிடத்தில் அந்த நஜீஸ் கலன்றிருக்கும், நமக்கு தெரியாது. ஓரிடத்தில் ஒரு நஜீஸை நாங்கள் மிரிச்சிருப்போம், இன்னும் ஒரு இடத்தில் அந்த நஜீஸை தானாக கலன்றிருக்கும். அதனால் நாங்கள் முடிந்த அளவு அதை கலட்டிவிட்டு பள்ளி வாயலுக்குள்ள வருவதுதான் சிறப்பானது. அப்ப செருப்போடு தொழுவதற்கு சில இடங்கள் இருக்கின்றது, பாலைவனங்கள், கடலோரங்கள், சில சில வீதிகள், அதே மாதிரி விரிப்புகள் விரிக்கப்படாத சில தொழுகை இடங்கள். இந்த நேரத்தில் நாங்கள் தொழலாமே தவிர பள்ளி வாயலுக்கு வரும் பொழுதோ சுத்தமாக இருந்து வரலாம். பிறருக்கு அருவருப்பை ஏற்படுத்துமாக இருந்தால் அதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது அன்புள்ள சகோதரர்களே, குளிர் காலங்களிலே தொழுகையை சேர்த்து தொழலாம். லொகரை லொகரோடு அசரை சேர்த்து, மகரிபோடு இஷாவை சேர்த்து தொழலாம். இது எப்ப தனக்கு ஒரு தங்கடம், ஒரு நோய்வாய் ஏற்படும், கஷ்டமாக இருக்கின்றது, வெளியில் சொல்ல செல்ல முடியாது, காற்று அதிகமாக வீசுகின்றது, குளிர் என்னை தாக்கிவிடும், தனக்குத்தானே பயப்படுகிறோம் என்று உண்மையாக இருந்தால் இந்த நேரத்திலே அவர்கள் தொழுகையை சேர்த்து தொழுவதற்கு அனுமதிக்கின்றது. மழை பெய்கின்றது, குளிராகவும் இருக்கின்றது என்றால் அந்த தொழுகையை சேர்த்து தொழுவதற்கு நமக்கு அனுமதி இருக்கின்றது. அதே போன்று குளிர்காலத்திலே வீட்டிலே தொழுவது. இப்போ பொதுவாக நமக்கு ஒரு நடைமுறை வந்துட்டேன்னு சொன்னால், குளிர் இருந்தாலும் சரி, குளிர் இல்லாட்டும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, வெயில் அடிக்காவிட்டாலும் சரி, தொழுகையை வீட்டிலே தொழுவது என்பது குற்றம். வீட்டிலே தொழுவது என்பது குற்றம், அது பாவம். அந்த தொழுகைக்கு நன்மை வழங்கப்படாது.
எப்ப எப்ப வீட்டுல தொழலாம்னு சொன்னால், உண்மையிலே அவருக்கு இந்த மாதிரியான கடூரமான வெயில் அடிக்கின்றது போனால் உயிருக்கு ஆபத்து, கடூரமான குளிர் அடிக்கின்றது போனால் உயிருக்கு ஆபத்து, நோய் வந்துடும், பல சிரமத்துக்கு நான் ஆளாயிருவேன், தனக்குத்தானே பயப்படுகிறேன் என்று உண்மையான நம்பிக்கை இருந்தால் அது மாத்திரம்தான் வீட்டில் தொழணும். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஃபர்லான தொழுகையை ஜமாத்தோடு தொழுவது வாஜிபாக இருக்கின்றது, அவசியமாக இருக்கின்றது, ஃபர்லாக இருக்கின்றது, அவர்கள் மீது கடமையாக இருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, வேண்டுமென்றே அவைகளை நாங்கள் விட்டுவிடக்கூடாது. எனவேதான் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தொழுகைகளை குளிரை காரணம் காட்டி பிற்படுத்துவதோ முற்படுத்துவதோ வீட்டில் தொழுவதோ சேர்த்து தொழுவதோ உயர் சரியான காரணம் இல்லாவிட்டால் இதை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅது மின்ஹு மஸ்ததஅதும். நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னால் ஏவினால் உங்களால் முடிந்த அளவு அதனை நீங்கள் செய்யுங்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வஸ்அஹா, அவருடைய அதிகாரத்துக்கும் அவரவருடைய பலத்துக்கும் சக்திக்கும் ஏற்ற வண்ணம் அல்லாஹ் கடமைகளை நம்மை செய்திருக்கிறான். எனவே போலி காரணங்கள், நொண்டி காரணங்கள், சோம்பரித்தனங்கள், ஈமானுடைய பலவீனங்கள், இந்த குறைபாடுகளை வைத்துக் கொண்டு நாம் அமளிபாதத்திலே மாற்றங்களை செய்யக்கூடாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த போதனைகள், அவர்கள் அந்த குளிர் காலத்திலே வழங்கிய சலுகைகளை சலுகையாக முறையாக பேணுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக. அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய அருளிலும் ரஹ்மத்திலும் நமக்கும் பங்களிப்பானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.